Hi, I'm Dr. Tamilselvi, பல் மருத்துவர். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, க்ரௌன்ஸ், இந்த மாதிரி artificial crowns, ceramic crown, metal crown, அந்த மாதிரி ஜிர்கோனியா க்ரௌன்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக பல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த க்ரௌன்ஸ் அவுந்து வந்தால் என்ன பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் க்ரௌன்ஸ் போட்டிருப்பீங்க, இல்லை ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி செராமிக் க்ரௌன், இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் க்ரௌன்ஸ் கேப் போட்டிருப்பீங்க. கேப்புன்னு சொன்னால் நிறைய பேருக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி கேப் போட்டவங்க அந்த க்ரௌன் அவுந்து வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேரோட கருத்து என்னென்னா, இந்த க்ரௌன்ஸ் போட்டோன்னே அவுந்து வந்துருச்சு அப்படின்னா என்ன நினைக்கிறீங்கன்னா, அவ்வளோதான், இது வந்து இதோட குவாலிட்டி சரியில்லை, கேப் வந்து அவ்வளோதான், நம்ம புதுசாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. அது ஒரு தவறான கருத்து. ஸோ க்ரௌன்ஸ் வந்த உடனே நீங்கள் வந்து இமீடியட்டாக உங்களோட டென்டிஸ்ட்டை போய் மீட் பண்ணி, இமீடியட்னா அன்னைக்கோ இல்லை அந்த வாரத்துக்குள்ளேயோ மினிமம் ஒரு 2 to 3 டேஸ்லேயே மீட் பண்ணி நீங்கள் வந்து அந்த கேப்பை ரீஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 வாட்டிலேருந்து 3 வாட்டி வரையும் அவுந்து வந்ததுன்னா இமீடியட்டாக ரீஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த க்ரௌன்ஸ் வந்து நீங்கள் பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம், அது எதுவும் பிரச்சனை வராது. ஆனால் நம்ம வந்து அந்த க்ரௌன்ஸை தொலைச்சிட்டாலோ, நம்ம வந்து அந்த க்ரௌன்ஸை வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு போனாலோ அதை ரீஃபிட் பண்ண முடியாது, அதோட கேப் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதனால் உங்கள் வாயில் க்ரௌன்ஸ் நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி க்ரௌன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாகவே டென்டிஸ்ட்டை போய், நியர்பை டென்டிஸ்ட்டை போய் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருக்கீங்க, நீங்கள் ஊருக்கு வரத்துக்கே ஒரு 20 நாள் ஆகும் அப்படின்னா 20 நாள் வரையும் நீங்கள் வெயிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களோட நியர்பை, இப்போ நீங்கள் ஒரு கல்கட்டா போயிருக்கீங்க, உங்களோட க்ரௌன் வந்து நீங்கள் ஒரு ரப்பரியான ஐட்டம் சாப்பிடையில வந்துருச்சு அப்படின்னா நியர்பை ஒரு டென்டிஸ்ட்டை பார்த்து நீங்கள் கல்கட்டாலே பண்ணிக்கலாம். 20 நாள் ஆகும் இல்லையா, நீங்கள் சென்னை வந்து ஆர் எந்த உங்களோட ஓன் ஊருக்கு வந்து நீங்கள் கேப் மாற்றுறதுக்கு. க்ரௌன் அவுந்தா நான் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, நியர்பை டென்டிஸ்ட்டை வித்தின் அ வீக்குள்ளே பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. இல்லை நீங்கள் வந்து ஒரு 2 நாளையிலே ஊருக்கு போயிடுவீங்க, உங்கள் டென்டிஸ்டையே நீங்கள் மீட் பண்ணிடுவீங்கன்னா உங்களோட டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி அந்த கேப்பை நீங்கள் ரீஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் புதுசாக க்ரௌன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எப்போ நீங்கள் க்ரௌனை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு க்ரௌன் சிப்பாக இருந்தாலோ இல்லை உங்களுக்கு அந்த க்ரௌன் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு, சரி இப்போ அவுந்து வந்துருச்சு, நம்ம புதுசாக பண்ணிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் க்ரௌன்ஸை மாற்றிக்கலாம். க்ரௌன்ஸை நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புதுசாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதை அலட்சியமாக எங்கேயாவது வச்சுட்டிங்கனாலும் நீங்கள் வந்து புதுசாக தான் க்ரௌன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
க்ரௌன்ஸ்னால் அந்த பற்களோட கேப். இப்போ ரூட் கெனால் பண்ணியிருப்பீங்க, கேப் போட்டிருப்பாங்க. சில பேர் பல் எடுத்துகிட்டு பல் கட்டியிருப்பீங்க, பிரிட்ஜு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இது. அதே மாதிரி என்னென்ன ஐட்டம் நம்ம சாப்பிட்டா நம்ம வந்து க்ரௌன்ஸ் ஈஸியாக வெளியில் வந்துருன்றதையும் பார்க்கலாம். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா சூவிங்கம். சூவிங்கம் சாப்பிடும்போது க்ரௌன்ஸ் வந்து அந்த ஒரு மாதிரி சூவியாக ரப்பரியாக இருக்க ஐட்டம்னால அது வந்து அவுந்து வரும். நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் எங்கள் கிளினிக்கில் நாங்கள் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, க்ரௌன்ஸ் போட்டிருந்தாலே நீங்கள் வந்து சூவிங்கம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்க மேபி சீஸ், பீஸா அந்த மாதிரி ரொம்ப சீஸியாக இருக்க ஐட்டம் சாப்பிடும்போதும் இந்த க்ரௌன்ஸ் அவுந்து வரும். ஸோ நம்ம அதுக்காக சாப்பிடாமே இருக்க முடியாது. ஸோ அவுந்து வந்தால் நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் தெரியாமல் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா க்ரௌன்ஸ் அவுந்து வந்துருச்சுன்னா நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நியர்பை டென்டிஸ்ட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நேரத்துலலாம் நான் வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு க்ரௌன் அவுந்த பேஷண்ட்ஸு வீக்லி ஒன்ஸ் எங்கேருந்து வருவாங்கன்னா பீஸா ஹட்லேருந்து I will get weekly one patient because of crown அவுந்துருச்சு, பீஸா சாப்பிடும்போது க்ரௌன் அவுந்துருச்சுன்னு உடனே வந்து பண்ணிடுவாங்க. ஏன் இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பீஸா அல்லது இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கியான ஒரு சாக்லேட் அந்த மாதிரி சாப்பிடும்போது க்ரௌன் வந்தால் டென்ஷன் ஆக தேவையில்லை. அது ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு உங்களோட டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி இமீடியட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை டென்டிஸ்ட்டை மீட் பண்ண ரொம்ப லேட் ஆகும்னா நியர்பை டென்டிஸ்ட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். ஸோ அதுக்காக புதுசாக க்ரௌன்ஸ் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி க்ரௌன்ஸ் அவுந்து இருந்தால் நீங்கள் வந்து அதை வாயிலே மாட்டிட்டு நீங்கள் தண்ணி குடிக்கும் போதோ இல்லை நீங்கள் சாப்பிடும் போதோ உங்கள் தொண்டை மூலம் வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து சரி இன்னைக்கு டைம் இல்லை, இன்றைக்கி ஆஃபீஸ் போயில இது அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே போட்டுட்டு அவங்க ட்ராவல் பண்ணும்போது நைட்டு தூங்கும்போது கூட மறந்துட்டு அந்த க்ரௌனோட தூங்கும்போது தொண்டையில் மாட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. தயவு செய்து இந்த தவறை யாருமே செய்யாதீங்க. க்ரௌன்ஸை வந்து ஒரு ஜிப்லாக்கில் போட்டுருங்க. அவுத்து வெளில வாயில் இருந்த லூஸ் ஆகிடுச்சுன்னா அவுத்து கையில் வந்துடும். நிறைய பேருக்கு அது தெரியும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. க்ரௌன் எடுத்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு பத்திரமா வச்சுருங்க. உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டைம் இருக்குன்னா உங்கள் டென்டிஸ்ட்டை மீட் பண்ணுங்கள். இல்லைனா நியர்பை டென்டிஸ்ட்டை பார்த்து அந்த கேப்பை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அலட்சியமாக வாயில் போடவே போடாதீங்க. It's a life threatening. So அதை போட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு தண்ணி குடிக்கும் போதோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் தொண்டையில் போச்சுன்னா அது நம்மளோட உணவு குழாயில் மாட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய லைஃப் த்ரெட்டனிங் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணாமல் க்ரௌன் வந்தால் இமீடியட்டாக போய் டென்டிஸ்ட்டை மீட் பண்ணி கேப்பை ரீஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்ப பழசாயிடுச்சு, ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு அதோட ஷேப் அண்ட் சைஸ் பிடிக்கலைன்னா நியூ க்ரௌன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான்.
இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னிலேருந்து யாரும் க்ரௌன்ஸை வந்தால் ஸ்ட்ரெஸ் ஆக வேணாம், டென்ஷன் ஆக வேணாம். ஒரு பீஸா சாப்பிடும்போது அவுந்துருச்சு, ஒரு சூவிங்கம் சாப்பிடும்போது அவுந்துருச்சுன்னா அதை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு fix appointment with the dentist, அதை போய் வித்தின் வீக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். உங்களோட க்ரௌன் ஒரு 5 and more years நல்லாவே வரும். உங்களால் அதை ரீயூஸ் பண்ணவும் முடியும். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் இந்த மாதிரி டாபிக்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு டே டு டே லைஃப்பில் பல்லுனால வர பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த டாபிக் பற்றி நான் உங்களுக்கு பேசுகிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.